அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெயலலிதா எம்ஜிஆர் போட்டியிட்டு வென்ற தொகுதியை கேட்கும் ttv தினகரன். ttv தினகரன் அதிமுகவின் இளைஞரணி செயலாளராக மிக முக்கிய பொறுப்பில் இருந்தார். செல்வி ஜெயலலிதா மறைந்த பின்பு சசிகலா அவர்கள் இவருக்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துவிட்டு சிறைச்சாலை சென்றார். ops கட்சிக்குள் இணைய ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனால் ttv தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே முரண்பாடு எழுந்தது. இதனால் ttv தினகரன் அவர்களை ஆதரித்து பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரோடு சென்றார்கள்.
அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களையும் சபாநாயகர் தனபால் அவர்கள் தகுதி நீக்கம் செய்தார்.
இதனால் ttv தினகரனின் செல்வாக்கு படிப்படியாக குறைந்தது. பல பேர் மாற்றுக் கட்சியில் இணைந்து விட்டார்கள். ஒரு சில பேர் அதிமுகவில் இணைந்து விட்டார்கள். இப்படி ttv தினகரன் தனது செல்வாக்கை இழந்திருந்தாலும் கூட ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் சுயேட்சையாக களம் கண்டு வெற்றி பெற்றிருந்தார். அதன் பின்பு மதுரையில் அமமுக என்ற கட்சியை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுகவிற்கு எதிராக பல தொகுதிகளில் போட்டி வேட்பாளர்களை நிறுத்தினார். அப்பொழுது அதிமுக இருபத்தைந்து இடங்களில் தோற்பதற்கு அமமுக காரணமாக அமைந்தது என்றும், திமுக வேட்பாளர்கள் இரண்டாயிரத்திற்கும் குறைவாக இருபதற்கும் மேற்பட்டவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்றும், அந்த தொகுதிகளில் அலசி ஆராய்ந்தால் அமமுக அங்கு இரண்டாயிரத்திற்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருப்பதும் தெரிய வந்தது. இந்த தோல்விக்கு காரணமே ttv தினகரன் தான் என்று கூறப்பட்டது. அதன் பின்பு ttv தினகரன் படிப்படியாக தனது அரசியல் செயல்பாடுகளை குறைத்து கொண்டார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தார். இவருக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது, திருச்சி மற்றும் தேனி. தேனி தொகுதியில் இவரது சீடராக அறியப்பட்ட தங்க தமிழ்ச்செல்வனாலே இவர் தோற்கடிக்கப்பட்டார். தங்க தமிழ்ச்செல்வன் இவரது ஆதரவு அணியில் இருந்து பின்பு திமுகவில் இணைந்து விட்டார். இப்படி ttv தினகரனின் செல்வாக்கு குறைந்தாலும் கூட தற்பொழுது தொடர்ந்து NDA கூட்டணியில் பயணித்து வருகிறார்.
மேலும் அமமுகவின் சார்பில் வேட்பாளர்களை நிறுத்துவதற்காக இவர்களுக்கு செல்வாக்கு மிக்க தொகுதிகளான மேலூர், உசிலம்பட்டி, போடி, ஆண்டிப்பட்டி, கோவில்பட்டி, முதுகுளத்தூர், பரமக்குடி, திருச்சி கிழக்கு போன்ற தொகுதிகளை விருப்ப தொகுதிகளாக ttv தினகரன் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த பட்டியலை பாரதிய ஜனதா கட்சிக்கும் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த தொகுதிகள் அனைத்தும் ஓபிஎஸ்ஸின் விருப்ப தொகுதிகளாகவும் இருந்து வருகிறது. மேலும் ttv தினகரன் அவர் போட்டியிடுவதற்கு தேனி மாவட்டத்தை தேர்வு செய்துள்ளதாகவும், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது தேனி மாவட்டத்தில்தான் அவர் தோல்வி அடைந்திருந்தார். ஏற்கனவே இவர் அம்மா காலத்தில் தேனி மக்களவை தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு சென்றவர். எனவே தற்பொழுதும் இவர் தான் போட்டியிடுவதற்கு தேனி மாவட்டத்தை தான் தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏனெனில் அங்கு முக்குலத்தோர் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். தேனி மாவட்டத்தின் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடலாம் என ttv தினகரன் நம்புவதாக கூறப்படுகிறது. தேனி மாவட்டத்தின் ஆண்டிப்பட்டி தொகுதி விஐபி தொகுதியாக பல காலமாக அறியப்பட்டது. அதிமுகவின் நிறுவன தலைவரான எம்ஜிஆர், அதிமுகவின் புரட்சி தலைவி அம்மா என அழைக்கப்படக்கூடிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா போன்றவர்கள் போட்டியிட்டு வென்ற தொகுதி. அதிமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக ஆண்டிப்பட்டி தொகுதி இன்றளவும் இருந்து வருகிறது. ஆண்டிப்பட்டி தொகுதியை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும், அதில் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிட முடியும் என ttv தினகரன் ஆண்டிப்பட்டி தொகுதியை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் ops இதே என்டிஏ கூட்டணியில் இருந்தால் தேனி மாவட்டத்தில் போடி மற்றும் ஆண்டிப்பட்டி என்ற இரு தொகுதிகளை அவரும் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. ops தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ops ஒருவேளை இந்த கூட்டணியில் இடம்பெறாமல் இருந்தால் ஆண்டிப்பட்டி தொகுதி ttv தினகரனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.